வணக்கம், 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 வணக்கம் நட்புகளே. இன்றைக்கு எத்தனை நாள் போயிரு, 3-4 நாள் ஆகுது. ஆனால் பழங்கள் வாங்க சாப்பிட கிடைக்கல. இன்றைக்கு வாங்கியிருக்கிறோம். சரியா? இது எல்லாருக்கும் தெரியும் ஆரஞ்சு, இது எல்லாருக்கும் தெரியும் ஆப்பிள், இது எல்லாருக்கும் தெரியும் மாதுளை. சரியா? இது இல்லை, இதுவும் எல்லாருக்கும் தெரியும் மாம்பழம், வஞ்சகம் இல்லாமல். இதுவும் எல்லாருக்கும் தெரியும். இது என்ன பிஎஸ்சி என்று சொல்லுவாங்க. மற்றது கொய்யாப்பழம். சரியா? அங்கே தெரியும் தான், இலங்கையில் பழமே சாப்பிடல. அப்போ லதாங்கி அதிகம் காசு கொடுத்தும் வாங்க மாட்டோம். மற்ற இந்த கிரேப்ஸ் அங்கே இருக்குது தான். ரெண்டாலும் இங்கே கிலோ 100 ரூபாவா? ஓ, இது கிலோ 200 ரூபா. கிலோ 200 ரூபா இல்லை, நிறைய இல்லை. எல்லாம் கொஞ்சம் மற்றதை விட மலிவு தானே. அப்போ கிட்டத்தட்ட இவ்வளோ பழத்துக்களையும் இந்தியன் காசு 1000 இருக்குது, இலங்கை காசுண்டா 4000. விரக்கடையில் சாப்பிட்டுட்டு லதாங்கி கொஞ்சம் ஆரோக்கியமாக வரணுமப்பா. அதுக்குள்ளே இதுக்கு ஒன்று சாப்பிட்டுட்டோம் என்னண்டா என்ன அண்ணா ஒன்றா. சரி, அவளை தக்காளி பழம் இங்கே விற்கிறாங்க. 6 கிலோ 100 ரூபா, 3 கிலோ 100 ரூபா, இந்தியன் காசு அண்டு விற்கிறாங்க. ஓகே, thank you. இது ஒரு பகிர்வு தான், கடுப்பேத்த இல்லை, பகிர்வு. ஓகே.